Hello friends, welcome to Amma spicy kitchen. நம்ம இன்னைக்கு பட்டர் முறுக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஈவினிங்கில் டீ கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு ரொம்பவே குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். அளவுகள் மட்டும் சரியாக சேர்த்தா போதுங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டர் முறுக்கு செய்கிறதுக்கு முதல்ல அரிசி மாவை சலிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே ஒரு சல்லடை வச்சுட்டு மூணு கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு பார்த்தீங்கன்னா நயமான வறுத்த அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இல்லை நைஸான இடியப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். இந்த மாவோட அளவு மொத்தம் ஐநூறு கிராம் இருக்குங்க. மாவு சலிச்சாச்சு, இது இருக்கட்டும். அடுத்ததாக அரிசி மாவு அளந்த கப்லேயே தான் மற்ற பொருட்களையும் அளவு எடுத்துக்கிறணுங்க. அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாகவே பொட்டுக்கடலை எடுத்துட்டு எந்த அளவு முடியுமோ நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பொட்டுக்கடலை அதிகமாக சேர்த்திங்கன்னா பட்டர் முறுக்கு எண்ணெயை இழுக்குங்க. இப்போ அரைச்சாச்சு. இந்த பொட்டுக்கடலை மாவையும் சலிச்சுக்கலாம். இது கூடவே முக்கால் கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. நம்ம சேர்க்குற மாவு பொருள் எல்லாத்தையும் நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கணும். சின்ன சின்ன கப்பி குருணை ஏதாவது இருந்தால் முறுக்கு எண்ணெயில் போடும்போது வெடிக்குங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு கால் கப் கடலை மாவு சேர்க்கணும். மூணு கப் அரிசி மாவுக்கு மொத்தம் முக்கால் கப் கடலை மாவு சேர்த்துருக்கேன். நல்லா சலிச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவில் இவ்வளோ குருணை இருக்குது, இது வேண்டாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சலிச்ச இந்த மூணு மாவையும் நல்லா எல்லா பக்கமும் ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு பிறகு கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கருப்பு எள்ளு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சீரகத்தை நல்லா கையிலே உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் ஓமமும் சேர்த்துக்கிறலாம். இதையும் நல்லா கையில் கசக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சீரகம் ஓமத்தோட வாசனை பிடிச்சிருந்தா ரெண்டும் சேர்த்துக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று கூட சேர்த்துக்கோங்க. கூடவே பெருங்காய பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் தண்ணியில் கரையை வச்சு கடைசியாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு கால் டீஸ்பூன் தனி மிளகாய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மாவோட எல்லா பக்கமும் நம்ம சேர்த்த உப்பு பெருங்காய பொடியெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பட்டரை உருக்கிக்கிறணும். ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த பேனோட சூட்லேயே பட்டர் உருகணுங்க, நெய்யாக மாறிடக்கூடாது. இதிலிருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டரை மாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பட்டர் பார்த்தீங்கன்னா உருக்கிட்டு சேர்க்கும்போது சரியான அளவில் சேர்க்க முடியும்.
திரும்பவும் அரை டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக மாவை கலந்த பிறகு இது மாதிரி பிடிச்சு பாருங்கள். ஒரு ஷேப்பில் பிடிக்க வரணும். அதிகமான பட்டர் சேர்த்திங்கன்னா முறுக்கு பிரிஞ்சு போகும், பிழியும் போது கட்டாயி உடையுங்க. அதனால சரியான அளவில் பட்டர் சேர்த்து பக்குவமாக கலந்த பிறகு மாவு பிசைகிறதுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டை தோலோடவே நல்லா தட்டிட்டு ரெண்டு கப் தண்ணியில் அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவே ஊற வச்சுருக்கீங்க. இந்த தண்ணியில் மாவு பிசையும் போது பட்டர் முறுக்கு பூண்டு பட்டர் வாசனையோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஊற வச்ச பூண்டை கையிலேயே நல்லா அழுத்தி விட்டு தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு எடுத்துக்கிறலாங்க. இந்த தண்ணியில் முதல்ல ஒரு கப் சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கலாம். திரும்பவும் மீதம் இருக்க ஒரு கப் தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. இன்னமும் தண்ணி மாவுக்கு தேவைப்படுதுங்க. இனி தேவைப்படுற அளவு சாதா பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். இனி பார்த்தீங்கன்னா மொத்தமாக தண்ணியை ஊற்றிட்டு பிசைய வேண்டாங்க. தேவைப்படுற அளவை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவு பிசைகிறதுக்கு எனக்கு மொத்தம் ரெண்டே முக்கால் கப்பு தண்ணி தேவைப்பட்டுச்சு. மாவு அழுத்தம் கொடுத்து ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாத்திரத்துலேயும் கையிலையும் மாவு ஒட்டாமல் உருண்டு வரணுங்க. மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். தொட்டு பார்த்தீங்கன்னா மெத்துன்னு இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவே சாஃப்டான சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. இனி அடுத்ததாக பட்டர் முறுக்கு பிழிய இந்த சிங்கிள் ஸ்டார் அச்சு தாங்க எடுத்திருக்கேன். கையில் கொஞ்சமாக எண்ணெயை தொட்டுட்டு அச்சுலையும் முறுக்கு உரலையும் எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுருங்க. திரும்பவும் கையில் கொஞ்சமாக எண்ணெயை தொட்டுட்டு மாவை எடுத்து சிலிண்டர் ஷேப்பில் உருட்டிக்கிறணும். உரலில் முக்கால் பாகம் வர்ற மாதிரி மாவை சேர்த்துக்கிறணும். அப்போ தான் முறுக்கு பிழியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நான் மாவை பிழிஞ்சு பார்த்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், முறுக்கு எங்கேயுமே உடையாமல் கட்டாகாமல் நல்ல ஷேப்பில் வருது. இது இருக்கட்டும். அடுத்ததாக ஃப்ரை பண்ண தேவையான எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மாவை எடுத்து எண்ணெயில் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ளே போயிட்டு அடுத்த செகண்ட்ஸே மேலே பொங்கி வந்துருச்சுன்னா எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதுக்கு பிறகு ரெண்டு ஈஸியான மெத்தடில் பட்டர் முறுக்கு பிழியலாங்க. முதல்ல அகலமான கரண்டியில் எண்ணெயை தடவி விட்டுருங்க. அந்த கரண்டியோட நீளத்துக்கு முறுக்கை பிழிஞ்சு வச்சுக்கிறணும். இதே மாதிரி மூணு நாலு கரண்டியில் முறுக்கை செஞ்சு வச்சுக்கிறணும். இந்த முறுக்கை சூடான எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். உடனே கரண்டியை உள்ளே விடாமல் ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். இடையில கரண்டியை விட்டு திருப்பி விடும்போது முறுக்கு உடையுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்து எண்ணெயோட சலசலப்பு குறையணும். முறுக்கும் லேசாக செவந்து லைட்டாக கோல்டன் கலரில் மாறும்போது வெளியே எடுத்துடலாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக அப்படியே எண்ணெயிலே கூட முறுக்கை சுற்றி விடலாங்க. இதுவுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. கொஞ்சம் கவனமாக எண்ணெயில் கைப்படாமல் உரல்ல மேலே தூக்கி வச்சுட்டு முறுக்கை சுற்றி விடுங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு அடுத்த பக்கம் மெதுவாக திருப்பி விடணும். முறுக்கு நல்லா செவந்து வந்த பிறகு இதையும் வெளியே எடுத்துடலாம். லாஸ்ட்டாக கறிவேப்பிலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு முறுக்குக்கு மேலே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, பட்டர் முறுக்கு பூண்டோட வாசனையோட சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு முறுக்கை எடுத்து உடச்சி பார்த்துக்கலாங்க. உள்ளே வர நல்லா வெந்து நடுவில் ஒரு ஹோல் இருக்கணுங்க. அப்போ முறுக்கு ரொம்பவே மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். உண்மையாகவே ரொம்பவே மொறு மொறுன்னு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதம் வர ஏர்டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. முறுக்கு பார்த்தீங்கன்னா சூடோடு சாப்பிட்றத விட கொஞ்ச நாள் வச்சுட்டு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நான் சொன்ன அளவுகளை சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் அம்மா ஸ்பைசி கிச்சனையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.